அவங்க கடைசி வரை வெயிட் பண்ணோம் கண்டிப்பாக. அடுத்ததாக மகரம்.
இன்னும் 300 பேர் பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாரும் வீடியோ லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க.
சரி சரி, கண்டிப்பாக பார்க்குற நேர்கள் எல்லாம் வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்க. என்னால் கமெண்ட்ஸ் பார்க்க முடியல கூட நான் வந்து அப்புறமா போயிட்டு நான் பார்ப்பேன். வந்து நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். வாட்ஸ்அப்பில் வந்து உங்கள் டவுட் கேட்கலாம், ஏதாவது டவுட் இருந்தா. சரிங்களா?
கால் பண்ணலாமா?
மகரம் என்னால் இப்போ வந்து ஆல்ரெடி டிலே ஆனால இப்போ அட்டன் பண்ணி வந்து பார்க்கலாம்.
ஓகே, முடிஞ்சளவு பார்ப்போம். பார்க்கலாம்.
கண்டிப்பாக வந்து இது முடிஞ்சோடனே நான் பார்க்குறேன். இந்த இது முடிச்சிடறேன், நான் இந்த 3 ராசியும் முடிச்சிட்டு நான் பார்க்குறேன். சரிங்களா? ஓகே. மகரம். மகரம்ல வந்து அவிட்டம் நட்சத்திரம் வந்து உங்களுக்கு கர்ம நட்சத்திரமாக செயல்படும். அவிட்டம், இங்கே அவிட்டம் நட்சத்திரம் மகரத்திலே வரும், கும்பத்திலே வரும். கும்பத்துல வர அவிட்டம் கிடையாது, மகரத்துல வர அவிட்டம் தான் கர்ம நட்சத்திரமாக செயல்படும். சரிங்களா? ஸோ அவிட்டனால நம்ம என்ன சொல்லுவோம்? செவ்வாய் பகவான் இல்லைங்களா? ஓகே. மகரம் வந்து சனி பகவானின் நட்சத்திரம். ஸோ செவ்வாய் என்ன சொல்லுவோம் நம்ம? சகோதரம், உறவு முறைகள்ல வந்து சகோதரத்துக்கு வந்து நீங்க ஏதாவது வந்து தீங்கு விளைவித்தல், சகோதரத்துக்கு உங்களை முற்பிறவியில வந்து அவங்க சனி பகவான்னா என்ன சொல்லுவோம்? வேலை ஆட்கள், மூத்த சகோதரத்தை சொல்லுவோம். ஸோ மூத்த சகோதரத்துக்கு நீங்க வந்து தீங்கு கொடுக்கறது, அவங்களுக்கு வந்து துன்புறுத்துவது, இல்லை அவங்களோட வேலை ஆட்கள், அவங்களோட தொழிலாளிகளை வந்து நீங்க போய் தொந்தரவு பண்றது, இந்த வகையில நீங்க வந்து ஒரு கர்மாவை பண்ணியிருந்தீங்கன்னா அது இந்த ஜென்மத்துல உங்களுக்கு வந்து அதிக கெடுபலனை வந்து கர்ம நட்சத்திரமாக செயல்பட்டு அதன் வழியாக உங்களுக்கு கெடுபலனை தர காத்திருக்கிறது. சரிங்களா? இப்போ வந்து என்ன மாதிரி கெடுபலன் கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சகோதர வகையில ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணும். இப்போ வேலையாட்கள் வகையில இப்போ வந்து ஒரு சொத்து தகராறு கோர்ட்ல போயிட்டே இருக்கும். வந்து உங்களுக்கு வந்து தீர்ப்பு வந்து எளிதில் கிடைக்காது, இழுத்தடிச்சுக்கிட்டே போகும். இல்லைன்னா ஒரு சொத்து வாங்கணும்னு நினைப்பீங்க, சொத்து வந்து அதுல வந்து ஒரு வில்லங்கம் இருக்கும், ஏதாவது ஒரு கோர்ட் கேஸ்ல அது ஒரு வில்லங்கமா இருக்கும். அந்த இந்த சொல்லுவாங்க இல்லையா, இந்த பினாமி இதெல்லாம் இருக்கும். ஸோ வில்லங்கம் இருக்கும், சொத்து இருக்கும், ஆனால் உங்க கைக்கு நீங்க அதை அனுபவிக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும். அடுத்ததாக பங்காளி சண்டை, இது வந்து கோர்ட் கேஸு, கோர்ட் கேஸ்ல வந்து ஒரு சுமூகமான ஒரு வந்து வெற்றி உங்களுக்கு கிடைக்காது, ஒரு நீங்க எதிர்பார்த்த ஒரு நீதி நியாயம் உங்களுக்கு மறுக்கப்படும். சரிங்களா? அடுத்ததாக ஒரு ஆயுள் பாதிப்பும் இந்த அமைப்பு கொடுக்கும். ஒரு ஆயுள் பாதிப்பு, நோயினால் பாதிப்பு, ஒரு என்ன சொல், சனி பகவான் கர்மக்காரங்க இல்லையா, அவங்க வீட்டுல இருக்கிறனால கர்மஸ்தானத்துல, இந்த கால புருஷத்துக்கு கர்மஸ்தானத்துல இருக்குங்க இல்லையா, 10ஆம் இடம் கால புருஷனுக்கு கர்மஸ்தானத்துல இருக்கனால ஒரு ஒரு எப்போ ஒரு மரண பயத்து கொடுத்துட்டே இருக்கும். ஒரு தூக்கமின்மை அப்படிங்கிற மரண பயத்தை வந்து இந்த அமைப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்ததாக யாருக்கெல்லாம் அதிக பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்பிறை அல்லது தேய்பிறை பிரதமை துவாதசி திருதிய திதிகளில் பிறந்த அன்பர்களுக்கு, பிரதமை துவாதசி திருதிய திதிகளில் பிறந்த அன்பர்களுக்கும், நாம யோகங்கள் பார்த்தீங்கன்னா பிரீத்தி விருத்தி சிவம் நாம யோகங்கள் பிறந்தவர்களுக்கும், மகர வீடு முடக்கு வீடாக வருபவர்களுக்கும் பாதிப்பு அதிகமாக இருக்கும். ஸோ இவங்களுக்கு உண்டான வாழ்வியல் பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா, வன்னி மரக்கன்று தானம் கொடுக்கலாம். நீங்க வன்னி மரக்கன்று தானம், வன்னி மரக்கன்று தானம். அடுத்ததாக தக்காளி உணவு தானம் பண்ணலாம் நீங்க, தக்காளி உணவு தானம். அடுத்ததாக இதற்குண்டான தாந்திரிக பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாந்திரிக பரிகாரம் ஒரு ஜாதக கட்டம் வரைஞ்சிட்டு நீங்க இதை செவ்வாய்க்கிழமை பண்ணணும். நீங்க செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்தம் 4 to 6:30, சரிங்களா? ஜாதக கட்டம் வந்து மகரத்துல வந்து அவிட்டம் போட்டுட்டு தக்காளி வைங்க. இதுல ஒரு தக்காளி வச்சுட்டு எள்ளு, கருப்பு எள் கொஞ்சம் வைங்க. அடுத்ததாக இதுல வேற எந்த கிரகம் அங்க போய் நிக்குதோ, அந்த அவிட்ட நட்சத்திரத்துல எந்த கிரகம் இருக்கோ அந்த தானியத்தை வச்சுட்டு 8 இது வந்து 9 அகல் விளக்கு போடுங்க. 9 அகல் விளக்குல தேங்காயில கொஞ்சம் எள் போடுங்க. நீங்க தேங்காய் எண்ணெயில கொஞ்சம் எள் போட்டுட்டு 9 அகல் விளக்கு நீங்க ஏத்தி வைங்க. 9 அகல் விளக்கு ஏத்திட்டு ஃபர்ஸ்ட் உங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்ததாக அவிட்ட நட்சத்திரத்துக்கு உண்டான அதிதேவதையான இந்திராணியை மனதார நேர்த்திக்கோங்க நீங்க. அடுத்ததாக சனி பகவானால சனி பகவானை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கர்மக்காரன் இல்லைங்க, சனி பகவானை வந்து மனதார வேண்டிக்கோங்க. அடுத்ததாக அவிட்டம் நட்சத்திரத்துக்கு உண்டான காயத்ரி மந்திரத்தை 9 முறை சொல்லுங்க. 9 முறை சொல்லிட்டு அந்த ஜாதக கட்டத்தை 9 முறை நீங்க வலம் வரணும். வலம் வந்துட்டு எங்கள் முன்னோர்கள் செய்த கர்ம வினைகள் யாவும் என்னை விட்டு விலக வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு எப்ப பண்ணணும்? செவ்வாய்க்கிழமை பிரம்மமுகூர்த்த டைம் 4 to 6, 4:30 to 6, sorry 4:30 to 6.
சரிங்களா? 4:30 to 6 சூரிய உதயத்துக்கு முன் பண்ணிட்டு அதை அப்படியே அன்னைக்கு விட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்து அதை வந்து ஒரு கவரில் போட்டுட்டு ஓடும் தண்ணியில் அல்லது கால்படா இடத்துல போயிட்டு நீங்கள் அதை டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். இது இதற்குண்டான தாந்திரிக பரிகாரம். அதற்கு அடுத்தபடியாக அதுக்குண்டான கோவில்னு பார்த்தீங்கன்னா குமார வயலூர் சுப்பிரமணிய சுவாமி, குமார வயலூர் சுப்பிரமணிய சுவாமி, குமார வயலூர் சுப்பிரமணிய சுவாமி. இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்துல இருக்குங்க. ஸோ இதோட என்ன பார்த்தீங்கன்னா இங்குள்ள சக்தி தீர்த்தத்தில் நீராடி, சக்தி தீர்த்தம் இருக்குது, தல தீர்த்தம் வந்து சக்தி தீர்த்தம்னு பேரு. சக்தி தீர்த்தத்தில் நீராடி முருகபெருமானை நீங்கள் வழிபட்டால் உங்களுக்கு வந்து திருமண தடை வந்து கண்டிப்பாக அகலும் அப்படிங்கிறது இங்குள்ள பக்தர்களின் ஐதீகம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த அவிட்டம் நட்சத்திரத்துக்கு உண்டான கர்ம தோஷம் இங்கு வழிபடுவதன் மூலம் நிவர்த்தி அடையும். சரிங்களா? அடுத்ததாக நம்ம கும்பத்துக்கு பார்த்துடலாம் சார்.
நேர்களே, அடுத்தது வந்து கும்ப ராசியில் உள்ள கர்ம நட்சத்திரம் இது. அது எந்த மாதிரி ஒரு ஊழ்வினை கர்மம் பாதிக்கிறது?